அதிகாரத்துல இந்த பெதஸ்தா குளத்துல ஒரு சம்பவம் நடக்குது. நமக்கு தெரியும், பெதஸ்தா குளத்துல எத்தனை வருஷமா படுத்துட்டு இருக்கான்?
முப்பத்தெட்டு.
முப்பத்தெட்டு வருஷமா. முப்பத்தெட்டு வருஷமா அல்லேலூயா ஒரு மனுஷன் அங்க படுத்துட்டு இருக்கான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த குளத்துல, அந்த குளத்துக்கிட்ட யார் படுத்துட்டு இருக்கா?
வியாதி.
வியாதியஸ்தர்கள் படுத்துட்டு இருக்காங்க. அப்ப இவன் தனியா படுத்து இல்லைங்க. அந்த அந்த குளத்துல இவன் தனியா இல்ல, இவன் தனியா படுத்துட்டு இல்ல. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, முப்பத்தெட்டு வருஷமா ஒரு மனுஷன் அங்க படுத்துட்டு இருக்கான். அல்லேலூயா. ஆனா அந்த ஒரே ஒரு மனிதனை தேடி அல்லேலூயா ஆண்டவர் அந்த பெதஸ்தா குளத்துக்கிட்ட போறார்.
ஆமென்.
அல்லேலூயா. We love you Jesus.
hallelujah.
படி ரெண்டுல இருந்தே படிக்கலாமா?
எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
அதற்கு ஐந்து மண்டபங்களும் உண்டு.
ஆ ஆ ஆ பாருங்க, அங்க அங்க யார் படுத்துட்டு இருக்கா?
அவைகளிலே குருடர், சப்பானிகள்,
குருடர் சப்பான் சப்பானிகள்
ஸோ குருடர்கள் படுத்துட்டு இருக்காங்க, சப்பானிகள் இருக்காங்க.
சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து அநேகர்
ஆ ஆ அந்த வார்த்தை நல்லா, எத்தனை பேரு?
அநேகர்.
அநேகர் இருக்காங்க. அநேகர். இந்த இந்த மனுஷன் தனியா இல்லங்க, இந்த மனுஷன் மாத்திராங்க இல்ல, அநேகர் படுத்துட்டு இருக்காங்க அந்த குளத்தை சுற்றிலும்.
ஆமென்.
படிமா.
அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள்.
ஆ ஆ சோ எல்லாருமே சுகத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. வார்த்தை நல்லா கவனிங்க.
ஆமென்.
எல்லாருமே எப்படா அந்த குளம் கலக்கப்படும் சொல்லி எல்லாருமே சுகத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
கலக்கப்படும்.
அந்த குளத்துக்கிட்ட இருக்கிற ரீசன் என்னன்னா, அவங்களுக்கு சுகம் வேணும்.
Hallelujah. Amen.
So எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா சுகம் தேவை.
ஆமென்.
எப்ப இந்த குளம் கலக்கப்படும், குளம் கலக்கப்பட்டுச்சுன்னா எப்ப அதுக்குள்ள இறங்கி நம்ம சுகத்தை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அநேகர் காத்துட்டு இருக்காங்க.
அல்லேலூயா.
ஒருத்தர் மாத்திரம் இல்ல. நான் சொல்ற விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்னு நான் சொல்றேன் கவனிங்க.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அநேகர் காத்துட்டு இருக்காங்க. படிமா.
ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ
யாரு முந்தி அது
இறங்குவான்
இறங்குவானோ
அப்படின்னா, அல்லேலூயா, எப்ப கலக்கப்பட கலக்கப்பட்ட உடனே ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. யாரு முதல்ல முந்தி இறங்குறானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும்
அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும் சொஸ்தமாவான்.
சஸ்தமா.
அவனுக்கு விடுதலை கிடைக்கும்.
ஆமென்.
எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும். இந்த இடத்துல எங்க ஒரு விசுவாச போராட்டம். அல்லேலூயா. குளம் கலக்கப்பட்ட உடனே யாரு முதல்ல முந்தி இறங்குறாங்களோ அவனுக்கு என்ன வியாதியா இருந்தாலும் சரி, அவன் உள்ள இறங்குனா சுகத்தை பெற்றுக் கொள்வான்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால அந்த குளம் எப்ப கலக்கப்படும் சொல்லி அநேகர் அந்த குளத்துக்கிட்ட காத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ ஒரு அழகான சம்பவம் நடக்குது. படிமா.
முப்பத்தெட்டு வருஷம்
இப்ப அதே குளத்துக்கிட்ட முப்பத்தெட்டு வருஷமா
வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
ஆ ஆ ஆ ம்
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா?
ஆ ஆ நல்லா கவனிங்க. முப்பத்தெட்டு வருஷமா அதே குளத்துக்கிட்ட ஒரு மனுஷன் படுத்துட்டான். அல்லேலூயா. முப்பத்தெட்டு வருஷம். அல்லேலூயா.
Hallelujah.
We love you Jesus. வேதம் சொல்லுது, முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கு இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டான். ஏன் மத்தவங்க கிட்ட அந்த வார்த்தை போல? ஏன் மத்தவங்களை பார்த்து அந்த வார்த்தையை அவர் கேட்கல? வேதம் சொல்லுது, அங்க அநேகர் இருந்தாங்கன்னு சொல்லுது, அநேகர் காத்திருக்காங்கன்னு சொல்லுது, குருடர்கள் இருந்தாங்கன்னு சொல்லுது, சப்பானிகள் இருந்தாங்கன்னு சொல்லுது, அல்லேலூயா, சூம்புன உருப்புடையவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லுது, அநேகர் சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படி அந்த குளத்துக்கிட்ட காத்திருந்தாங்கன்னு சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ஸ்பெசிபிக்கா அந்த ஒரே ஒரு மனுஷனை தேடி தேவன் போய் கேட்க என்ன காரணம்? என்ன காரணம்? அல்லேலூயா. நான் சொல்றேன், அது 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 மாத்திரம் கொஞ்சம் நல்லா கவனிச்சோன்னா நான் சொல்றேன், விசுவாசிக்கிறவனால எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
Hallelujah.
Amen. Hallelujah.
Amen.
அல்லேலூயா. நான் சொல்றேன், எத்தனை பேர் இருந்தாலும் விசுவாசிக்கிற பிள்ளை எப்பவுமே தேவனுடைய பார்வையில ஸ்பெஷல் தான்.
Hallelujah. Amen.
தேவனுடைய பார்வையில வித்தியாசமானவர்கள் தான்.
Hallelujah.
Hallelujah. We love you Jesus.
Hallelujah.
எவ்வளவு கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டம் வந்தாலும் அல்லேலூயா, எல்லா சூழ்நிலையிலும் தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகள் எப்பவுமே தேவனுடைய பார்வையில அவங்க ஸ்பெஷல் அவங்க.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
விசுவாசிக்கிறவங்க விசுவாசியாதவங்க வித்தியாசங்கள் உண்டு. விசுவாசிக்கிற பிள்ளைகளை தேவன் அப்-, அல்லேலூயா, we love you Jesus. அந்த பிள்ளைகள் மேல ஒரு தனி பாசம், ஒரு தனி அக்கறை. அல்லேலூயா. We love you Jesus. We love you Jesus. We love you Jesus. அந்த மனுஷனை தேடி போய் கேட்க என்ன காரணம்? படிக்குமா?
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது
ஆ. ம். அவன் சொல்றான் பாருங்க, தண்ணீர் கலக்கப்படும் போது
என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு
என்னை கொண்டு போய் விடு. அது என்ன அர்த்தமா? என்னை கொண்டு போய்
விடுகிறதற்கு
விடுகிறதற்கு
அப்படின்னா அவனால என்ன பண்ண முடியாது?
நடக்க முடியும்.
தனியா போக முடியாது. கரெக்டா? நான் சொல்றேன், கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குல்ல. இப்போ அந்த குளம் கலக்கப்படும், அவன் குளத்தின் பக்கத்திலேயே இருந்தா கூட அந்த குளம் கலக்கப்படும் போது அவனை ஒருத்தர் என்ன பண்ணணும்? கொண்டு போய் அங்க விடணும்.
தூக்கி போயிடும். ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
இதுதான் போராட்டம், விசுவாச போராட்டம். பக்கத்திலேயே இருக்கான், பக்கத்திலே இருந்தாலும் அந்த குளம் கலக்கப்படும் பொழுது இவனை ஒருத்தர் அங்க கொண்டு போய் விடணும். அல்லேலூயா. இப்போ நான் சொல்றேன், பல நேரங்கள்ல அல்லேலூயா கொண்டு போய் விட ஆள் இல்லைன்னா என்ன பண்ணிருப்போம்?
Hallelujah.
அதை கால யோசிச்சு பாருங்களேன், ப்ராக்டிக்கலா சொல்றேன். நம்மளை கொண்டு போய் ஒருத்தங்க விடணும், அப்படி விட ஆள் இல்லை அப்படின்னா அந்த குளம் கலக்கப்பட்டாலும் கலக்கப்படலைனாலும் நம்ம நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த லாபமும் இல்லை. அல்லேலூயா. எந்த லாபமும் கிடையாது.
Hallelujah.
அல்லேலூயா. ஏன்னா எப்படி கலக்கப்பட்டாலும் நம்மள என்ன பண்ண முடியாது, அங்க போய் ரீச் பண்ண முடியாது. நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அது கலங்கினா என்ன, கலங்கலனா என்ன?
அமைதியா
ஏன்னா நம்ம அங்க போக போறது கிடையாது. அல்லேலூயா.
Hallelujah.
ப்ராக்டிக்கலா மைண்ட் இப்படிதான் யோசிக்கும். ஆனா இந்த ஒரு மனுஷனை தேவன் தேடி போய் விசாரிக்க என்ன காரணம் தெரியுமா? அவன் சொல்றான் பாருங்க, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை, ஆனாலும் அந்த ஒரு வார்த்தை தான், நான்
நான்
போகிறதற்குள்ளே
என்னை கொண்டு போய் விடல் ஆள் இல்லைன்னு சொல்லி நான் நான் முயற்சி பண்ணாம இல்ல, என்னை கொண்டு போய் விட ஆட்கள் இல்லைன்னா கூட அல்லேலூயா, நான் செய்ய வேண்டிய முயற்சிகளை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என்னால இயன்றதை நான் செய்யறேன்.
அல்லேலூயா.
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 என்னால இயன்றதை நான் செய்யறேன். நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன முயற்சி தெரியுமா? அந்த குளத்துக்குள்ள போய் சேரும்படி நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அல்லேலூயா. இதுதான் விசுவாசம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாம் சாதகமா இருக்கும்போது நம்புவது கிடையாது. சாதகம் சாதகமா இல்லாத சூழ்நிலையில நாம் தேவனை நம்புவதுதான் விசுவாசம். தேவன் எனக்காய் நிச்சயமாய் அற்புதம் செய்வார் என்று சொல்லி அல்லேலூயா அவரை நம்புவதுதான் விசுவாசம்.
ஆமென்.
அல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். அவன் சொல்றான் பாருங்க, குளம் கலக்கப்படுது, என்னை கொண்டு போய் விட ஆள் இல்ல, எனக்கு என்னை கொண்டு போய் விட ஆள் இல்லைன்னு சொல்லி நான் முயற்சி பண்ணாம இல்ல. ஒவ்வொரு தடவையும் அந்த குளம் கலக்கப்படும் போது எல்லாம் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில பேர் சொல்றாங்க, வருஷத்துல ஒரு தடவை கலக்கப்படுது. ஸோ முப்பத்தெட்டு தடவை கலக்கப்பட்டது. முப்பத்தெட்டு தடவையும் இந்த மனுஷன் முயற்சி பண்ணி.
அல்லேலூயா.
இதுதான் விசுவாசம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ட்ரை பண்ணணும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்பணும். தேவன் பேசும் போதெல்லாம் நம்பணும். தேவனோட வார்த்தை புறப்பட்டு வரும் போதெல்லாம் நம்பணும். சூழ்நிலைகள் சாதகமா இல்லாத நேரத்திலையும் தேவன் வார்த்தையை கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையை அப்படியே நம்பணும், அப்படியே விசுவாசிக்கணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அவர் சூழ்நிலைகளை பார்த்து வார்த்தையை கொடுக்கிற தேவன் இல்ல. சூழ்நிலைகள் சாதகமா இல்லாத நேரத்துல தம்முடைய வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தைக்கு நேராய் நம்மை நடத்துகிற தேவன் அவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எதுவுமே சாதகமா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஒரு தேவன் வார்த்தையை கொடுப்பாரானால் அந்த வார்த்தையை விசுவாசிப்பது. அல்லேலூயா. நான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. முப்பத்தெட்டு தடவை குளம் கலக்கப்படுது. முப்பத்தெட்டு தடவை இவன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனாலதான் அந்த குளத்தின் அருகே நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த ஒரு ஒரே ஒரு மனுஷனை தேடி அல்லேலூயா ஆண்டவர் போறாரு. ஆண்டவர் பார்த்து கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அல்லேலூயா. நீ சொஸ்தமாகப்பட வேண்டும் என்று என்று கேட்டார்.
விரும்புகிறாயா என்று கேட்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
We love you, Jesus. அந்த இடத்துல இந்த கேள்வி ஏன் தெரியுமா? அவனோட விசுவாசத்தை சோதிக்க.
ஆமென்.
நம்மளை கேட்டது என்ன சொல்லியிருப்போம்? முப்பத்தெட்டு வருஷமா படுத்துட்டு இருக்கோம். இப்போ ஆண்டவர் வந்து உங்களை பார்த்து சுகம் வேணுமான்னு கேட்டா என்ன சொல்லியிருப்போம்? அல்லேலூயா. நான் சொல்றேன், இதெல்லாம் விசுவாசம். விசுவாசம் இல்லாம நான் சொல்றேன் எதுவுமே நடக்காது. தேவனை நம்பாம எதையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
We love you, Jesus. அங்கேயும் போய் அவனோட விசுவாசத்தை தேவன் சோதிக்கிறார். அவர் கேட்கிறாரு, முப்பத்தெட்டு வருஷமா நீ படுத்துட்டு இருக்க, எல்லாம் ரைட்டு. உன்னை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உனக்கு சுகம் வேணுமா? அல்லேலூயா. நான் சொல்ல, நிறைய பேர் அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா கண்டிப்பா பதில் வேற மாதிரி சொல்லியிருப்போம், பதில் வேறையா இருந்திருக்கும். ஆனா அந்த மனுஷன் சொல்றான் பாருங்க, ஆண்டவரே நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், குளம் கலக்கப்படும் போதெல்லாம் முயற்சி பண்ண. அல்லேலூயா. என்னை கொண்டு போய் விட ஆள் இல்லை, இருந்தாலும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அல்லேலூயா.
We love you Jesus. சொல்றான் பாருங்க, என்னை கொண்டு போய் விட ஒருத்தரும் இல்ல, நான் போகிறதுக்குள்ள வேறொருவன் எனக்கு முந்தி இறங்குகிறான்.
இறங்கி விடுகிறான்.
அல்லேலூயா. இன்னொருத்தன் முந்தி இறங்கிறான் ஆண்டவரே. அல்லேலூயா. யோசிச்சு பாருங்களேன், தேர்ட்டி எயிட் டைம்ஸ். அல்லேலூயா. ஒரு அஞ்சு தடவை பத்து தடவை ட்ரை பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் என்ன சொல்லும், எப்படி நீ போறதுக்கு முன்னாடி வேற யாரும் இறங்க போறாங்க, ஏன்னா உன்னால போக முடியாது. அல்லேலூயா. அதனால குளம் கலங்கலாம் என்ன, கலங்கலாம் உனக்கு என்ன?
கல
அல்லேலூயா. ஏன்னா உன்னால எதுவுமே செய்ய முடியாது. அல்லே நம்ம மூளை தான் சொல்லணும் பாருங்க. அதவே சொல்லுது, நாங்க தரிசித்து நடக்கல, நான் விசுவாசித்து நடக்கல.
விசுவாசத்தினால்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படியாவது எனக்குரியதை நான் பெற்றுக் கொள்வேன்கிற விசுவாசம்.
அல்லேலூயா.
எப்படியாவது. அல்லேலூயா. நான் எதிர்பார்த்து தேவனின் வாழ்க்கையில செய்து முடிப்பார் என்கிற விசுவாசம்.
ஆமென்.
என் ஜெபத்துக்கு தேவன் பதிலை கொடுப்பார் என்கிற விசுவாசம்.
அல்லேலூயா.
எப்படியாவது. அல்லேலூயா. எனக்குரியதை நான் பெற்றுக் கொள்ளுகிற வரைக்கும். அல்லேலூயா. நான் ஜெபத்தை விட மாட்டேன், தேவனை விசுவாசிக்கிறதை விட மாட்டேன், தேவனை நம்புகிறதை விட மாட்டேன்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. We love you Jesus.
Hallelujah.
Hallelujah. We love you Jesus. Hallelujah. Hallelujah. Amen. We love you Jesus. ரொம்ப அழகான சாங், ஒரு சம்பவம் இது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அடுத்த வசனம் படிமா.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
ஆ, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு. அல்லேலூயா. We love you Jesus. விசுவாசிக்கிறவனுடைய விசுவாசிக்கிறவனுக்கு தேவன் செய்கிற காரியங்கள் மற்றவர்களுக்கு செய்யப்படுவது போல இருக்காது.
அல்லேலூயா.
மற்றவர்கள் நடக்கிற விதமாய் தேவன் ஒரு நாள் நடத்த மாட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்லல அவனை பார்த்து, சரிப்பா நீ வெயிட் பண்ணு, நான் குள குளத்தை கலக்க சொல்றேன், நான் அவனை தூக்கிட்டு போய் அந்த குளத்துக்குள்ள விடுறேன், நீ அந்த குளத்துக்குள்ள இறங்கு, உனக்கு சுகம் கிடைக்கும் அப்படி சொல்லல.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வார்த்தையில் உண்மை உள்ளது. இந்த வார்த்தையின்படியே தேவன் நடத்தினார்.
ஆமென்.
என்ன சொன்னார் தெரியுமா? அவனை நோக்கி எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
எடுத்துக்கொண்டு நட.
வேதம் சொல்லுது, உடனே உடனே அந்த மனுஷர் சொஸ்தமாகி அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து போனான்.
நடந்து போனான்.
அல்லேலூயா. I
hallelujah.
Hallelujah.
love you Jesus. உடனே அற்புதம் நடக்குது.
ஆமென்.
இந்த அற்புதம் நடக்க என்ன காரணம்? இந்த சுகம் உண்டாக என்ன காரணம்? அல்லேலூயா. அவனுக்குள்ள காணப்பட்ட விசுவாசம்.
விசுவாசம்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம்.
ஆமென்.
ஆமென்.
ஒரு நாள் விசுவாசத்தை விட்டுறக்கூடாது, ஒரு
ஆமென்.
அல்லேலூயா.
நாள் நம்பிக்கையை விட்டுறக்கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லா சூழ்நிலையிலும் நம்ம விசுவாசி, எல்லா சூழ்நிலையும் தேவனை விசுவாசி.
ஆமென்.
அல்லேலூயா. நான் திரும்பவும் சொல்றேன், அவரை விட்டா நமக்கு வேற வழி கிடையாது.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நம்மை நடத்த, நம்மை விசாரிக்க, நம்மை ஆசீர்வதிக்க அவரை விட்டா வேற ஆப்ஷனே கிடையாது.
அல்லேலூயா.
நமக்கு ஒரே நம்பிக்கை இயேசுதான்.
அல்லேலூயா.
அவர் மட்டும்தான் இருக்காரு.
ஆமென்.
அவர் நம்புகிற பிள்ளைகளை ஒரு நாள் கைவிட மாட்டார்.
ஆமென்.
நான் சொல்ல, சில காரியங்கள் தாமதிக்கலாம், சில தாமதங்கள் ஏற்படலாம்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
தாமதங்கள் ஒரு நாள் தோல்வி கிடையாது.
ஆமென்.
அல்லேலூயா. தாமதங்கள் ஒரு நாள் தோல்வி கிடையாது.
அல்லேலூயா.
முப்பத்தெட்டு வருஷமாய் அல்லேலூயா வாழ்க்கையில் ஒரு பெரிய தாமதம். ஆனா தாமதம் ஒரு நாள் தோல்வியில முடியல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனுக்குள்ளா இருந்த விசுவாசம்.
ஆமென்.
அல்லேலூயா.
We love you Jesus. Amen. விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துவார்.
Amen.
விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துவார். Hallelujah.
Hallelujah.
விசுவாசத்தை விட்டுறாதீங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க.
Hallelujah.
Hallelujah. We love you Jesus. நாம் நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, வேதம் சொல்லுது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம்.
Amen.
Hallelujah. புறப்பட்டு வரும்பொழுது ஒரு வார்த்தை தான். Hallelujah. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம்.
Amen.
Hallelujah.
Hallelujah.
சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, உங்களுடைய காரியங்கள் எப்படி இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, விசுவாசத்தை விட்டுறாதீங்க. தேவன் கிரியை செய்வார்.
ஆமென்.
தேவன் அற்புதம் செய்வார்.
Hallelujah.
தேவன் சுகத்தை கொடுப்பார்.
ஆமென்.
தேவன் சமாதானத்தை கொடுப்பார்.
ஆமென்.
எதிர்பார்த்த காரியத்தில் தேவன் ஜெயத்தை கொடுப்பார்.
Amen.
Hallelujah.
Hallelujah.
We love you Jesus. விசுவாசத்தை விட்டுறாதீங்க. வேதத்தில் நிறைய சம்பவங்கள் எழுதப்படும். Hallelujah. We love you Jesus. Hallelujah. இந்த பர்திமேயு குருடனை குறித்து எழுதப்பட்டிருக்கு. மார்க் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பத்தி ஆறுல இருந்து ஒரு குருடனை குறித்து எழுதப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் எப்படி இருக்கணும்னு சொல்லி நான் முடிக்கிறேன். விசுவாசம் எப்படி இருக்கணும்னு சொல்லி நான் முடிக்கிறேன். மார்க் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறுல இருந்து படிங்க.
பின்பு அவர்கள்
ஆ ஆ
வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான்.
ஆ. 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 ஆ.
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான்.
ஆ. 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 ம்.
அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள்.
இதுதான் உலகம். இதுதான் உலகம். அந்த ஜனத்துக்கு தெரியுமா தெரியாதா? இந்த அல்லேலூயா, இந்த ஜனத்துக்கு தெரியுமா தெரியாதா? அல்லேலூயா. அவன் யாரை கூப்பிடுறான்? இயேசுவை கூப்பிடுறான். எதுக்காக கூப்பிடுறான்? சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படி கூப்பிடுறான். அந்த ஜனத்துக்கு தெரியுமா தெரியாதா? இவன் அவர்கிட்ட போனா சுகம் கிடைக்கும். அல்லேலூயா. ஜனத்துக்கு தெரியும். அல்லேலூயா. குருடர்களை சுகப்படுத்துகிறத இந்த கூட்டம் பார்த்திருக்கு. அல்லேலூயா. தேவன் செய்யற அற்புதங்களை இந்த கூட்டம் பார்த்திருக்கு. பட் ஸ்டில், அல்லேலூயா, இவன் கூப்பிடும் பொழுது வேதம் சொல்லுது, நீ கூப்பிடாத, அமைதியாரு, அமைதியாரு என்று சொல்லி அவன் அடக்குறாங்களாம். உலகம் அடக்கும், எதுவுமே நமக்கு சாதகமா இருக்காது. அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுது, அவனும் படிமா, ஆ.
அவனோ தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான்.
தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று. இதுதாங்க விசுவாசம். அவனுக்கு தெரியும், இவரை விட்டா எனக்கு வேற வழி இல்ல, இவரை விட்டா என் சூழ்நிலை மாறாது, இவரை விட்டா என் கஷ்டம் மாறாது. அல்லேலூயா. எனக்கு இருக்கிற ஒரே வழி இயேசுதான், ஒரே நம்பிக்கை இயேசுதான். யார் என்ன சொன்னாலும், யார் எப்படி தடை பண்ணாலும் அவரை கூப்பிடுறத நான் ஒரு நாளும் ஸ்டாப் பண்ண மாட்டேன். அவர் நம்புறத ஒரு நாளும் ஸ்டாப் பண்ண மாட்டேன். அதுதான் விசுவாசம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
இவன் மாத்திரம் மத்தவங்க சத்தத்தை கேட்டு கூப்பிடுறத ஸ்டாப் பண்ணியிருந்தானா, நான் சொல்றேன், கடைசி வரைக்கும் அவன் வாழ்க்கையில அற்புதம் நடந்திருக்காது, பார்த்தே இருக்க முடியாது. ஆனா வேதம் சொல்லுது, இல்ல அவனோ இன்னும் அதிகமாய். அல்லேலூயா. நான் சொல்றேன், கஷ்டம் வருதா இன்னும் விசுவாசிங்க, பிரச்சனை வருதா இன்னும் அதிகமா விசுவாசிங்க, போராட்டங்கள் அதிகமாகுதா இன்னும் நம்புங்க. அல்லேலூயா. நாம் இன்னும் பிரச்சனைகள் அதிகரிக்க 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 நான் சொல்றேன், நம்முடைய விசுவாசங்கள் அதிகரிக்கணும், நம்பிக்கை அதிகரிக்கணும்.
ஹல்லேலூயா.
அல்லே.